எப்பவுமே ஒரு ரிலீஸ் டேட்டை போட்டாங்கன்னா அந்த தேதியில் ரிலீஸ் பண்ணணும்னு தான் முயற்சி பண்ணுவாங்க. அதை தாண்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், OTT நிறுவனங்கள் தான் நீங்க ரிலீஸ் டேட்டையே சொல்றாங்க. டைரக்ஷனுங்கிறது டோட்டலா வேற. அது வந்து இந்த 24 கிராஃப்டையும் நீங்க வந்து கையாள்வதற்கான முதல் திறமை ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்க நினைச்சதையே எடுக்க வரும். எனக்கு தெரிந்து 15-20 வருஷமா இங்க போராடிட்டு இருக்கிறவங்களாம் நான் பாக்குறேன். இதே கோடம்பாக்கம் வீதிகள்ல நிறைய பேரை நான் பாக்குறேன். இன்னைக்கெல்லாம் தாடி நரைச்சு போய், தலை நரைச்சு போய் பழுக்க வந்து ஒரு காலத்துல அவங்க இளமையான ஆட்களா நான் பார்த்திருக்கேன். யாரோ ஒருத்தர் வந்தாரு, டைரக்ஷன் நல்லா இருக்கு, நான் அதுக்குள்ள போயிட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு அமையறது இல்லை. யாரோ ஒருத்தருக்கு அமையுது, அவங்க அதை சரியா பயன்படுத்துறது இல்லை. அந்த ஆதங்கத்துல செல்வமணி சொல்லியிருப்பாரே தவிர, ஆக்சுவலா ஒரு படத்தை வந்து நீங்க ஸ்கிரிப்டை கரெக்டா வச்சுக்கிட்டு எடுத்தீங்கன்னா ஒரு படமா வரும். ஸ்கிரிப்டை நீங்க கரெக்டா இல்லாம நினைச்சதெல்லாம் எழுதி இவ்வளவு பெரிய ஸ்கிரிப்டா ரெடி பண்ணும்போது அந்த படம் வந்து பெரிய படமா வந்துருது. தேவையில்லாத காட்சிகளெல்லாம் தூக்கி உள்ள போட்டு அதுதான் உங்களுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதுல ஒரு பெரிய லாஸ், அப்புறம் விடாமுயற்சி வந்து லாஸு. இப்போ பணமே கிட்டத்தட்ட அந்த புழக்கம் குறைஞ்சி போய் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க முழிச்சிட்டு இருக்கும்போது.
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் valaipechu anthanan சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? விஜயகாந்தை வைத்து புலன் விசாரணை, கேப்டன் மில்லர் நிறைய படங்கள் எடுத்தவர் தான் செல்வமணி சார் அவர்கள். அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு கதை எழுதுபவர்கள் எல்லாம் தமிழ் சினிமாவில் இயக்குநர்கள் ஆகிடுறாங்க, அது தமிழ் சினிமாவோட மிகப்பெரிய சாபக்கேடுன்னு சொல்லியிருக்காரு. எந்த டிரெக்டர் அவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காருன்ற ஒரு விஷயங்கள்?
இல்லைங்க, ஒரு மனசுல என்ன யாரை வச்சு சொல்றாருன்னு நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தை இயக்குவதற்குங்கிறது ஒரு தனி திறமை வேணும்.
கண்டிப்பா.
அது எல்லாருமே நம்ம கதை எழுதுகிற எல்லாருமே ஒரு படத்தை டைரக்ட் பண்ண முடியுமான்னா முடியாது.
ம் ம்
பல கதையாசிரியர்கள் இங்கே வந்து தோற்று போயிருக்காங்க. டைரக்ஷனுங்கிறது டோட்டலாக வேறு. அது வந்து இந்த 24 கிராஃப்டையும் நீங்கள் வந்து கையாள்வதற்கான முதல் திறமை ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் நினச்சதையே எடுக்க வரும். ஸோ அப்படி இங்கே வந்து பல இயக்குநர்கள் ஜெயிச்சிருக்காங்க. செல்வமணி எல்லாம் அப்படி ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்தவர் தான். ஒரு காலத்தில் அவர் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படங்கள்லாம் எடுத்திருக்காரு, பிரம்மாண்ட வெற்றிகளெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இந்த ரசனை மாறுது, இந்த அப்படியே டோட்டலாக வேற மாதிரி சினிமா மாறும் பொழுது
ஏன்னா இந்த பர்டிகுலர் டைம்ல அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா இப்பதான் ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தானே நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, எனக்கு அவர் யாரை நினச்சி சொன்னாருன்னு எனக்கு தெரியாது.
ம் ம் ம்
பல படங்கள் இங்கே தோல்வி அடையும் பொழுது அவருக்கு ஒரு எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தானே இருக்கார். இந்த சினிமாவில் 24 மணி நேரமும் இந்த சினிமாவை தானே அவர் சுவாசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு தெரியும் இங்கே இது நடக்குது, இங்கே இது நடக்குது. ஏன்னா இன்னொன்று, பெப்சிக்கு தலைவராக இருக்கார் அவர். ஷூட்டிங் போகிற எல்லாருமே அங்கே என்ன நடக்குதுங்கிறத அவர்கிட்ட சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்லியாக சொல்லுவாங்க, கம்ப்ளைண்ட்டாக சொல்லுவாங்க, தகவலாக சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் என்னென்னவா இருக்காங்கங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதன் அடிப்படையில் யாரையோ அவர் சொல்கிறாரு. அவர் யாரையோ ஒருவரை மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட சினிமாவில் ஒரு 30-40% அப்படி தான் இருக்காங்க. என்னன்னே தெரியாமல் நேராக வந்துடுறது. யாரோ ஒரு தயாரிப்பாளர்கிட்ட.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, ஹீரோவாகிறத விட நம்ம ஒரு இயக்குனரா உள்ள போயிடலாம், ஒரு படம் எடுத்தாலே கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிடலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கதை எடுத்துட்டு வராங்கன்ற விஷயங்கள் போகுது. இப்ப வேற அப்படி ஒரு சொல்லியிருக்காரு.
இல்லை, சினிமாவில் உள்ள நுழையிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஏதோ சொல்கிற மாதிரி சாதாரணமாக இந்த பாத்திரத்தை தூக்கி இங்கே வைக்கிற மாதிரி சொல்கிறீங்க, அப்படி கிடையாது. எனக்கு தெரிந்து 15-20 வருஷமாக இங்கே போராடிக்கிட்டு இருக்கிறவங்களாம் நான் பார்க்குறேன். இதே கோடம்பாக்கம் வீதிகளில் நிறைய பேரை நான் பார்க்குறேன். இன்றைக்கெல்லாம் தாடி நரைச்சி போய், தலை நரைச்சி போய், வழுக்க விழுந்து ஒரு காலத்தில் அவங்க இளமையான ஆட்களாக நான் பார்த்துருக்கேன். அங்கே கதை சொல்ல போனோம் சார், இங்கே சொல்ல போனோம் சார், இந்த கதையை கேளுங்க சார், இப்படிலாம் நம்மகிட்ட சொன்னவங்க இன்றைக்கி அப்படியே இன்னமும் அந்த மாதிரியே கையில் ஸ்கிரிப்டை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சினிமாங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. யாரோ ஒருத்தர் வந்தார், டைரக்ஷன் நல்லா இருக்குது, நான் அதுக்குள்ளே போயிட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு அமையறதில்லை. யாரோ ஒருத்தருக்கு அமையுது, அவங்க அதை சரியாக பயன்படுத்துறதில்லை. அந்த ஆதங்கத்தில் செல்வமணி சொல்லியிருப்பாரே தவிர யாரையோ கிண்டல் பண்ணும், கிரிட்டிசைஸ் பண்ணுங்கிறதுக்காக பேசியிருக்க மாட்டார்.
இப்போ ஜெயம் ரவி, ஜெயம் ரவின்னு சொல்லக்கூடாது, மோகன் ரவின்னு சொல்லணும். ஸோ அவர் சாரி ரவி மோகன் அவருடைய இந்த கராத்தே பாபு படம் வந்துட்டு இப்போ ஜூலைல ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ரவி மோகன்
ஸோ அந்த படம் சார்ந்து ஏதாவது அப்டேட் இருக்கா?
எனக்கு ரிலீஸ் எல்லாம் நமக்கு தெரியல. பட் அந்த படத்தினுடைய அந்த ட்ரைலரை பார்க்கும் பொழுது ரொம்ப காமெடியாக ரொம்ப வருஷம் கழித்து ஒரு முழு அரசியல் படமாக அது வருமோன்னு நமக்கு தோணுது. இன்றைக்கி அரசியல் படங்கள் அந்த அந்த ஜானரில்
இந்த டீசர் பார்க்கும்போதே நம்ம விஜய் ட்ரிகர் பண்ணி நிறைய ஆட்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதெல்லாம் அப்படி அப்படி முடிச்சு போட்டுப்பாங்க. பட்டு ஜெயம் ரவி வந்து சாரி ரவி மோகன் வந்து விஜயெல்லாம் கிண்டல் பண்ண மாட்டார்.
ரவி மோகன்
ஏன்னா இப்போ சக தோழர் ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது ஒரு தள்ளி நின்று வாழ்த்து வர தவிர அவரையே நம்ம கிண்டல் பண்ணி ஒரு படம் எடுப்போங்கிறதெல்லாம் அவர் பண்ண மாட்டார். அதை நான் உறுதியாக நம்புகிறேன். பட் அந்த படம் பார்க்கும்பொழுது இன்றைக்கி அரசியல் ஜானர் படங்கள் பெரும்பாலும் வரல.
ஜானர் படி
அப்போ இந்த படம் வரும்பொழுது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப காலம் கழித்து எப்படி மதகஜராஜா வந்தப்போ நம்மெல்லாம் பயங்கரமாக சிரிச்சோமோ அந்த மாதிரி ரொம்ப நாள் கழித்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் வரும்பொழுது நம்மளாம் ரசிப்போம்.
ஏதோ ஒரு இடைத்தேர்தலை மையப்படுத்தி தான் படம் உருவாயிருக்கு.
அந்த நம்பிக்கையில் தான் வராங்க அவங்க.
அதே போல இந்தியன் 2 இதை வந்து லைக்கா தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்தியன் 3 வந்துட்டு ரெட் ஜெயண்ட் வந்து முன் வந்திருக்காங்க. இது என்ன சார் காரணம்? ஏன் லைக்கா வந்து இந்தியன் 2க்கு ப்ரொடக்ஷன் பண்ணாம வெளியில போயிட்டாங்க?
இல்லைங்க, இந்த இந்தியன் 2 படமே உருவாவதற்கு ரெட் ஜெயண்ட் தான் காரணம். ஏன்னா இந்தியன் 2 படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க, லைக்கா ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்ச நாளில் அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்பியூட் வந்துருச்சு. டைரக்டருக்கும் தயாரிப்பு நிறுவனத்துக்கும், தயாரிப்பு நிறுவனத்துக்கும் கமலஹாசனுக்கும், கமலஹாசனுக்கும் சங்கருக்கும் இப்படி ஒரு முக்கோண டிஸ்பியூட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் படம் வந்து நடுவில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு, படத்தை கிடப்பில் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் திரும்ப அந்த படத்தை கையிலேயே எடுக்கலை. மறுபடி கையில் எடுக்கும்போது மீண்டும் பிரச்சனை, இப்படி அடுக்கடுக்கான பிரச்சனைகளில் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் போட்டாங்க.
இப்போ இந்த சுச்சுவேஷன் ரொம்ப மோசமான பிறகு ரெட் ஜெயண்ட்டு உள்ளே வருது. ரெட் ஜெயண்ட் உள்ளே வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது சுபாஷ்கரன் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்கிறாரு. இப்போ இவங்க வந்து ரெட் ஜெயண்ட்டினுடைய தலைமையில் உட்காந்து மீண்டும் பேசுகிறாங்க. அப்போ வந்து சரி ரைட்டு, படத்தை வந்து நான் அண்டர்டேக் பண்ணிக்கிறேன். அண்டர்டேக்குன்னா நான் கொஞ்சம் பணம் போடுறேன், நீங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கீங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு தான் இந்தியன் 2வை உருவாக்குனாங்க. அது இந்தியன் 3யாக நீண்டுடுச்சு. ஆக்சுவலாக ஒரு படத்தை வந்து நீங்கள் ஸ்கிரிப்டை கரெக்டாக வச்சுக்கிட்டு எடுத்தீங்கன்னா ஒரு படமாக வரும். ஸ்கிரிப்டை நீங்கள் கரெக்டாக இல்லாமல் நினச்சதெல்லாம் எழுதி இவ்வளோ பெரிய ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணும்பொழுது அந்த படம் வந்து பெரிய படமாக வந்துடுது. அப்போ ஒரு 1.5 மணி நேர படத்தை நறுக்கி தூக்கி போட்டு ஒரு 2.5 மணி நேர படத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கும் பொழுது எதுக்கு அதை போய் வேஸ்ட் பண்ணுறீங்க, மிச்சத்தையும் எடுங்க, மூணாவது பார்ட்டாக கொண்டு வரும்னு ஒரு ஐடியாவுக்கு வர்றாங்க.
கண்டிப்பா
அப்போ ஏற்கனவே என்ஜி ஷாட்லாம் தூக்கி போட்டு தேவையில்லாத காட்சிகளெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு ஒரு படமாக ரெடி பண்ணி தான் இந்தியன் 2வை கொண்டு வராங்க. அதுதான் அவங்களுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதில் ஒரு பெரிய லாஸு. அப்புறம் விடாமுயற்சி வந்து லாஸு. அப்புறம் நடுவில் நிறைய படங்கள் லால் சலாம், வேட்டையன் எல்லாமே அவங்களுக்கு லாஸு. இப்போ பணமே கிட்டத்தட்ட அந்த புழக்கம் குறைஞ்சி போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க முழிச்சிட்டு இருக்கும்போது இந்தியன் 3யை எடுக்கிறதா வேணாமான்னு தூக்கி போட்டாங்க. அப்போ ஏற்கனவே ரெட் ஜெயண்ட்டு இந்தியன் அந்த 2 உருவாவதற்கு காரணமான ரெட் ஜெயண்ட்டு ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், இதில் என்னவோ உங்களுக்கு அப்புறமா நாங்கள் தர்றதுன்னா தரோம், இல்லைன்னா நாங்கள் அதை அண்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் இவங்க வந்து கமல்கிட்டையும் சங்கர்கிட்டையும் பேசி இந்த படத்தை உருவாக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
இந்த படம் ரிலீஸ் ஆகும்ல சார்? கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
ரெட் ஜெயண்ட் வந்த பிறகு எப்படி ஆகாமல் போகும், அதில் ஒன்றும் வியப்பு கிடையாது.
நான் என்னதான் பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் டீமா இருந்தாலும் அந்த படம் ஃபிளாப் அப்படின்னும் பொழுது அவங்களால இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அப்படிதான் லைக்கா அவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷனாக இருந்தே வெளில போயிட்டாங்க. ஸோ ரெட் ஜெயண்ட் உள்ள வந்திருக்காங்க.
இல்லைங்க, அவங்க ப்ரொடக்ஷன் தெளிவாக பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து கேள்வி கேட்கணும். நீங்கள் ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த 100 ரூபாய்க்கு என்ன செலவு பண்ண, இந்த 100 ரூபாயும் செலவு பண்ணணுமா, இல்லை 90 ரூபா செலவு பண்ணால் போதுமான்னு கேள்வி கேட்கணும். லைக்கா ஒரு தனிப்பட்ட நிறுவனமாக இருந்து அப்படி கேட்கல. அவங்க எல்லாரையுமே வியந்து பார்த்தாங்க. ரஜினியா, வடிவேலா, கமலஹாசனா, சங்கரா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு என்னென்னா, அடடா நம்ம ரசிகனாக இருக்கார் அவர், பரவாயில்ல இஷ்டத்துக்கு மிளகா அரைச்சிடலான்னு அடைச்சிட்டு போயிட்டாங்க.
நல்லா இருக்கும் சார்.
பட் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் முதலாளி, உங்கள்கிட்ட சம்பளம் வாங்குகிற தொழிலாளர்கள் அவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு வேலையை கையில் எடுத்திருந்தா எல்லாமே சரியாக இருந்திருக்கும். பட் காலம் கடந்து போச்சு. இனிமேல் கடந்ததை நினச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆல்மோஸ்ட் மொத்த பணத்தையும் அவங்க விட்டுட்டாங்க இங்கே வந்து. ஸோ இப்போ வந்து சரி மிச்சம் இருக்கிற படத்தையாவது நம்ம இறங்கி பண்ணுவோமேன்னு ரெட் ஜெயிண்ட் வந்திருக்கு. ஸோ அதனால் இது கரெக்டாக வரும்.
இப்போ good bad ugly அஜித்தோட இந்த படம் வந்து ஏப்ரல் 10க்கு ரிலீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ ரிலீஸ் வந்து கன்ஃபார்ம் தான் இல்லை தள்ளி போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்போவுமே ஒரு ரிலீஸ் டேட்டை போட்டாங்கன்னா அந்த தேதியில் ரிலீஸ் பண்ணணும்னு தான் முயற்சி பண்ணுவாங்க. அதை தாண்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ என்ன நடக்குதுன்னா, OTT நிறுவனங்கள் தான் நீங்கள் ரிலீஸ் டேட்டையே சொல்கிறாங்க.
ம் முடிவெடுக்கணும்.
நீங்கள் இந்த டேட்டில் வாங்க, இந்த டேட்டில் வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை பின்னால் இருக்கா என்னங்கிறது தெரியல. இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அதையும் ஈஸியாக தூக்கி போட்டு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இந்த படத்துல வந்துட்டு 3 கெட்டப்ல நடிக்கிறதாக சொல்லியிருந்தாங்க அஜித் அவர்கள். இதுல வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஷேட்லேயே நடிக்கிறதாக ஒரு அப்டேட் வந்திருக்கு, இது உண்மையா?
தலைப்பே சொல்லுதுங்க, குட்டு பேடு அக்லி.
அக்லி.
அப்போ ரெண்டு கேரக்டர் வந்து தப்பான கேரக்டர் இந்த படத்துக்குள்ளே இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் ம்.
இன்னொன்று அந்த மாதிரி கேரக்டர் தானே இன்றைக்கி ரசிகர்களை விரும்புகிறாங்க.
ஆமா, விடாமுயற்சியில் எதிர்பார்த்திருப்பாங்க, good bad ugly பூர்த்தி செஞ்சிரும் அப்படின்ற ஒரு எஃபெக்ட் இருக்கும்.
கட்டாயமாக பண்ணும்.
அதே போல இந்த படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவருடைய படங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த ஹீரோயினோட நேம் வந்துட்டு ரம்யா. அப்ப யார் இந்த ரம்யான்ற மாதிரி தான் இருக்கு. அந்த ஹேஷ்டேக்குமே ரொம்ப ட்ரெண்ட் ஆனது. ஸோ அது எதனால சார் அந்த ரம்யா அப்படின்ற பேரை வந்து சூஸ் பண்றாரு? ஒருவேளை சென்டிமெண்டா இல்லை என்ன ஒரு ரீசன்?
இல்லைங்க, நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பேர் வந்து கார்த்திகா இருக்கும், ஹீரோயின் பேர் பிரியாவாக இருக்கும்.
கார்த்திக்.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு 50-60 படம் தமிழில் வந்துருச்சு.
ம்
இந்த கார்த்திக் பிரியாங்கிற பேர் மேலே இயக்குநர்களுக்கு என்ன காதல்னு நமக்கு தெரியவே இல்லை. பல படங்களுக்கு ஹீரோ பேர் கார்த்திக், ஹீரோயின் பேர் பிரியாவாக இருக்கும். இவர் ரம்யான்னு வச்சுருக்காரு. ஒருவேளை இவருக்கு பிடித்த ரம்யா யாராவது இவரோட படித்தாங்களா அல்லது இவர் ஏதாவது லவ் பண்ணாரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
அவர் இந்த பேரை பிடிச்சிருக்கு வச்சுருக்காரு. படமாக வச்சு விமர்சனம் பண்ணுவோம், வெறும் பேரை வச்சுட்டு நம்ம இவ்வளோ பேச வேண்டியது.